அதே மாதிரி இரண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இது ஆத்தைனா மூசல் கிதாப, மூசாவுக்கு கிதாபை கொடுத்தோம், வேதத்தை, ஒல் ஃபுர்கான், ஃபுர்கானையும் கொடுத்தோம், கிதாபையும் கொடுத்தோம், ஃபுர்கானையும் கொடுத்தோம். ஃபுர்கான் என்ன? ஃபுர்கான் என்றால் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறுபடுத்தி காட்டுறது, ஃபரக்கன்னா பிரிக்கிறது. ஃபுர்கான் என்றால் இது சரி இது தவறு என்று பிரித்து காட்டுகிற வழிமுறை. அப்ப மூசா நபிக்கு ரெண்டு கொடுத்தான் அல்லாஹ், ஒன்னு கிதாபை கொடுத்தான், இன்னொன்னு ஃபுர்கானை கொடுத்தான். ஃபுர்கானை வச்சுதான் ஆரம்பத்துல பிரச்சாரம் பண்ணாரு, ஃபிரௌன்ட்ட போய் பண்ணாரு, ஒண்ணுமில்லாம ஒண்ணுமில்லாம என்ன பண்ணல. ஃபுர்கான் இன்னொரு சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய சித்தாந்தம், வழிகாட்டுதல், கொள்கை, கோட்பாடு, அதைத்தான் இல்ல ஃபுர்கானுங்கிறான். அப்ப மூசாவுக்கு கிதாபையும் கொடுத்தோம், ஃபுர்கானையும் கொடுத்தோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இதுகளெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் இறை தூதர்கள் வந்து வெறுமனே வேதத்தை மட்டும் கொண்டு வர மாட்டார்கள். அப்படி எந்த தூதரையும் அல்ல அனுப்பவே இல்லை. வேதத்தை கொண்டா கொடுத்து வேதத்தை மட்டும் கொடுத்துட்டா எதுக்கு அடி உதையெல்லாம் எதுக்குங்க இவ்வளவு எதுக்கு வாங்குறாங்க? அதை செஞ்சு காட்டி, அமுல்படுத்தி காட்டி, விளக்கி காட்டி, நடைமுறைப்படுத்தி காட்டி, அதன் அடிப்படையில் மக்களை ஒன்று திரட்டின்னு ஒரு பெரிய ஒர்க்கு அவங்களுக்கு இருக்குது. இவ்வளவு பணிகளையும் செய்வதற்கு இறை தூதர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இன்னும் சில இடத்துல எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா, இறை தூதர்களை பற்றி பேசும் பொழுது இதாது இலல்லாஹி வ ரசூலிஹி, அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கப்படுவார்களானால், வ ரசூலிஹி அல்லாஹ்வுடைய ரசூலின் பக்கம் அழைக்கப்படுவார்களேயானால், லியஹ்கும பைனஹும் அவர்களுக்கு மத்தியில் அவர் தீர்ப்பளிப்பதற்காக அழைக்கப்படுவார்களேயானால், இதா ஃபரீக்கும் மின்ஹும் முரிலூன் அவர்களில் ஒரு சாரார் அலட்சியம் செய்கிறார்கள். அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கப்படுறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலின் பக்கம் அழைக்கப்படுறாங்க, எதுக்குன்னா தீர்ப்பளிப்பதற்காக சொல்றான். அப்ப தீர்ப்பளிக்கிற அதிகாரம் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வின் பக்கம் மட்டும் சொன்னாலும் இங்க போதும். வேதத்தின் அடிப்படையில் தீர்ப்பளிக்க போறாங்க. அப்படி இருக்கையில் அல்லாஹ்வின் பக்கம் அழைச்சார்கள் தான் அடங்கி போயிடும். ரசூலையும் சேர்த்து சேர்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதே மாதிரியான கருத்தை இருபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்திலையும் சொல்லி காட்டுறான். முப்பத்தி மூணு முப்பத்தி ஆறாவது வசனத்துல இன்னும் வைத்த வெயிட்டான வலிமையான கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்றான்ல. வமா கான லிமுமினின், மூமினான நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் கிடையாது, வலா மூமினத்தின் நம்பிக்கை கொண்ட பெண்ணுக்கும் கிடையாது. இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்யும் பொழுது, அல்லாஹ்வும் முடிவு செய்யறான், அவனுடைய தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்யும் பொழுது, ஐயக்கூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம், தங்களுடைய காரியங்களில் சுய விருப்பம் கொள்ளுகிற அதிகாரம் நம்பிக்கை கொள்கிற ஆணுக்கும் இல்லை, நம்பிக்கை கொண்ட பெண்ணுக்கும் இல்லை. அல்லாஹ் ஒன்றை முடிவு செஞ்சுட்டா, அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்றை முடிவு செய்து விட்டால், நீ அதுக்கப்புறம் மார்க்கத்தில் அபிப்பிராயம் சொல்லிட்டு இருக்க கூடாது. அல்லாஹ் சொல்லிட்டாங்க ஓகே, அப்புறம் நமக்கு என்ன இருக்குது, அல்லாஹ்வுடைய ரசூல் கூடாதுட்டாங்களா ஓகே. இப்படித்தான் இறை நம்பிக்கையாளர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றாங்க. முடிவெடுத்தல் என்ற அதிகாரத்தை ரெண்டு பக்கமும் கொடுக்கணும். அல்லாஹ் அல்லாஹ்வும் முடிவு செய்வான், அல்லாஹ்வுடைய ரசூலும் முடிவு செய்வார்கள் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மாதிரியான வசனம் போக Quran ல முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல என்ன வரும் கேட்டா, யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், நம்பிக்கையாளர்களே நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன், அருள் செய்யப்படுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள், அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும், அப்பதான் நரக தப்பிக்க முடியும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு அடமொழி போட்டு போட்டு முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல அத்தீஉர் ரசூல் அத்தீஉர் ரசூல்னு சொல்றானே, அந்த வசனங்கள் எல்லாம் என்ன காட்டுதுன்னு கேட்டா, இறை தூதர் வந்து தலைமை தாங்கி வழிநடத்தி செல்வதற்காக வந்திருக்காரே தவிர புஸ்தகத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு போறதுக்கு வரல. அல்லாட்டிருந்து புஸ்தகத்தை வாங்கி உண்டா வச்சுக்கொண்டு ஓடிக்கிட்டு இருக்கிற வேலை அவருக்கு இல்ல. அவர் வழி நடத்துவார், அவருக்கு பின்னாடி நீங்க போகணும், கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கறதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மாதிரியான ஆதாரங்களின் அடிப்படையில் நம்ம என்ன விளங்கிக் கொள்கிறோம் என்று கேட்டால், இறை தூதர் இது போதும் உங்களுக்கு, ஓரளவுக்கு போதும். இன்னும் தெளிவான சான்றுகளோடு உங்களுக்கு தெரிந்து கொள்ள விரும்பினீர்களேயானால் அல் முபீன் என்ற மாத இதழில் அல் Quran உம் ஆதாரப்பூர்வமான Hadhees களும் என்ற தலைப்புல இந்த விஷயங்களை இன்னும் விரிவான முறையில உங்களுக்கு இதுல நிறைய சுருக்கி நான் வேற தலைப்புல இருந்துகிட்டு இருக்கிறோம். இதுவே தலைப்பு இல்ல, இதுவே தலைப்பு இருந்தா இது விழாவாரியை விளக்கிட்டு போனாங்க, ஸ்டார்ட் பண்ணி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கு. இது நபிமார்கள் வரலாறா இருக்கிறதுனால இந்த அடிப்படை போதுங்கிறதுனால செஞ்சிருக்கிறோம். அந்த நூல் அந்த புஸ்தகத்துல நீங்க தொடராக நம்ம எழுதியிருக்கிறோம். அது முடிந்த பிறகு தனி நூலாகும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் விரிவான விளக்கத்தோட விளங்கிடணும். இதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாச்சா. அடுத்து நபிமார்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் சில விஷயங்கள் அது நீங்க முடிச்சிடும் நீங்க இருக்கிறது. அது என்ன விஷயம் என்று கேட்டால், நபிமார்களாக அனுப்பப்பட்டவர்கள் அனைவருமே சுலைமான், தாவூது போன்ற விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒன்று இரண்டு பேரை தவிர எல்லாருமே பலவிதமான துன்பங்களுக்கு ஆளானார்கள். அதுகளை நாங்க ஒவ்வொரு நபிக்கு அப்புறம் சொல்ல மாட்டோம், அதுதான் மொத்தமா சொல்லி போடுறது. அந்த நபிமார்களை பற்றி வரலாறு வரும்போது அடிக்கப்படாத நபி இல்ல, திட்டப்படாத நபி இல்ல, உதைக்கப்படாத நபி, பல துன்பங்கள் அனுபவிச்சிருப்பாங்க. அதுகளை எல்லாம் அதையே விளக்கிட்டு திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணாம இருக்கிறதுக்காக வேண்டி எல்லா நபிமார்களும் பட்ட பொதுவான கஷ்டங்கள் இருக்கு பாருங்க, அதுகெல்லாம் மடமடமன்னு என்ன பட்டியல் போட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், உலகல் உலகல் குதிபத் ருசுலும் மின் கபலிக்க, உமக்கு முன்னர் பல தூதர்கள் நிராகரிக்கப்பட்டார்கள். சபரு அலாமா குதிபு, அவர்கள் நிராகரிக்கப்பட்டதை பொறுத்துக் கொண்டார்கள். ஊது, அவர்கள் தொல்லைக்கு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ஹத்தா அத்தாகும் நஸ்ருனா, நமது உதவி வரும் வரை அவர்கள் கடும் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். எல்லா நபியும் அந்த கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. ஆட்சியில இருந்த சுலைமான் தாவூதை தவிர வேறு அல்லாஹ் பேர் சொல்லாத வேற ஆட்சி கொடுத்திருந்தாங்கன்னா அந்த நபிமார்களை தவிர பாக்கி எல்லாருமே அடி உதைக்கு ஆளாயிருக்கிறாங்க என்று சொல்லி ஆறாவது அத்தியாயம் முப்பத்தி நாலுல சொல்லி காட்டுறான். பன்னெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி பத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஹத்தா இதை இதை அசர் ருசுலு வலன்னு அன்னஹும் கது குதிபு ஜாஅஹும் நஸ்ருனா, அந்த தூதர்கள் நம்பிக்கையை இழந்து முடிஞ்சிச்சு நம்ம கதை என்று நினைக்கிற நேரத்தில் நமது உதவி அவர்களுக்கு வந்தது, நாம் காப்பாற்றினோம். அந்த அளவு கஷ்டம், கஷ்டம் லேசுப்பட்டதில்லை, முட்டிஞ்சு போச்சுங்கிற அளவு கஷ்டப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று பன்னெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி பத்தாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். தூதர்கள் எல்லாம் மக்கள்கிட்ட பேசும் பொழுது சொன்னார்களாம், வமாலனா அல்லான தவக்கல் அலல்லா, அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க எங்களுக்கு என்ன நேர்ந்தது? கத் ஹதானா சுபுலனா, எங்களுக்கு அவன் நேர் வழி காட்டினான். வல நஸ்பிரன்ன அலாமா ஆதைத்துமூனா, நீங்கள் அளித்த துன்பங்களை எல்லாம் நாங்கள் சகித்துக் கொள்வோம் அப்படின்னு அவர்கள் சொன்னதாக பதினாலு பன்னெண்டுல இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சில நபிமார்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்டால் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முறையிடுறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, சித்திரவதை பண்றாங்களே. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, நபிகள் நாயகம் அதாவது ஒரு சில நபிமார்கள் எல்லாம் முகத்தில் ரத்தம் வடியும், அதை சகித்துக் கொண்டு தடவி விட்டுக் கொண்டு அல்லாஹு மக்ஃபிர்லி கௌமி இன்னஹும் லா யஅலமூன், இறைவா என் சமுதாயத்தை மன்னித்து விடு, அவங்க அறியாம செய்கிறார்கள் என்று எத்தனை நபிமார்கள் சொன்னார்கள் தெரியுமா? நீங்க எடுத்தவொடனே நீங்க வந்துகிட்டு வெற்றியை பாக்குறீங்களா, கஷ்டப்படத்தான் வேணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நபிமார்களும் கஷ்டப்பட்டதா சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி நபிமார்கள்ல பல பேரு ஊரை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள், ஊர் நீக்கம். இன்னைக்கு ஏகத்துவத்தை சொன்னா ஊர் நீக்கம் பண்றாங்க, மிரட்டு ஊர் நீக்கம் பண்ணணும் மிரட்டார்கள். இதெல்லாம் புதுசு கிடையாது, நபிமார்களுடைய வழி. இறை தூதர்களாக இருந்தவர்கள் ஊர் நீக்கம் செய்யப்பட்டார்கள், அல்லது செய்யப்படுவதாக மிரட்டப்பட்டார்கள் என்று ஏழாவது அத்தியாயம் எண்பத்தி ரெண்டு வசனம், ஏழாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டு வசனம், ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனம், பதினாலாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனம், பதினேழாவது அத்தியாயம் எழுபத்தி ஆறாவது வசனம், எட்டாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம், இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூத்தி அறுபத்தி ஏழாவது வசனம், இருபத்தி ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது இவ்வளவு வசனங்கள்லையும் நபிமார்கள் ஊரை விட்டு விரட்டப்பட்டாங்க. இதுக்கெல்லாம் பயந்துடக்கூடாது. சத்தியத்தை சொல்லும் போது அடிச்சுக்கோ வச்சுக்கோ ஊரை விரட்டிக்கோ போடான்னு போயிடும். நபிமார்களுடைய வேலை செஞ்சா அப்படிதான் வரும். நபிமார்கள் செஞ்ச வேலையை நம்ம செஞ்சோம்னு சொன்னா அது செய்யல, ஊரை விட்டு விரட்டலன்னு மிரட்டலன்னா ஒழுங்கா செய்யலன்னு அர்த்தம். நீங்க ஒழுங்கா நபிமார்கள் செஞ்ச வேலையை செஞ்சீங்கன்னு சொன்னா இது மாதிரியான அடக்குமுறைகள் எல்லாம் வருங்கிறத பாக்குறோம். நபிமார்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று கொலை செய்யறது என்ன, அதெல்லாம் என்ன எவ்வளவு பெரிய விஷயம். கொல்லப்பட்டார்கள் என்று ரெண்டு எண்பத்தி ஏழு, மூணு இருபத்தி ஒன்னு, அஞ்சு எழுபது, ரெண்டு தொண்ணூத்தி ஒன்னு, இருபத்தி ஒன்பது இருபத்தி நாலு, நாற்பது இருபத்தி ஆறு இந்த வசனங்களில் எல்லாம் நபிமார்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கு மேலே அவர் கொஞ்சம் வேணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி காட்டுறான். இன்னும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சகுனம் பார்த்திருக்கிறாங்க. இந்த ஆள் வந்து பீட வந்து தொலைஞ்சா மழையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி நபிமார்களை பற்றி பேசினார்கள் என்று ஏழு நூத்தி முப்பத்தி ஒன்னு, இருபத்தி ஏழு நாற்பத்தி ஏழு, முப்பத்தி ஆறு பதினெட்டு அதை பார்க்கிறோம். கிறுக்கண்டாங்க நபிமார்களை அவ்வளவு அழகா தெளிவா எடுத்து சொல்லக்கூடிய மக்களை கிறுக்கன் பைத்தியக்காரன்டாங்க. பதினஞ்சு ஆறு, இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு, இருபத்தி மூணு முப்பத்தி நாலு, இருபத்தி மூணு எழுபது, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு, நாற்பத்தி நாலு பதினாலு, இதெல்லாம் ஐம்பத்தி ஒன்னு முப்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு ஒன்பது, அறுபத்தெட்டு ரெண்டு கட்டுக்கடை இருக்குது கேசட்ல, அறுபத்தெட்டு ஐம்பத்தி ஒன்னு, எண்பத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் கிறுக்கன் பைத்தியக்காரன் நபிமார்களுக்கு பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி இவங்க யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, மந்திரம் போட்டு விட்டாங்க அப்படின்னு சொன்ன விமர்சனங்கள் பதினேழு நாற்பத்தி ஏழு, இருபத்தஞ்சு எட்டு, இருபத்தி ஆறு நூத்தி ஐம்பத்தி மூணு, இருபத்தி ஆறு நூத்தி எண்பத்தி அஞ்சு வசனத்துல பார்க்கலாம். அழகா சொல்லி மக்கள் எல்லாம் ஈர்க்கிறாங்கல்ல, வசியம் பண்றாரு, சிகிரு இவரு சிகிரு பண்றாரு, முதல்ல இவருக்கு சிகிரு பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா சொன்னவொடனே இவரு சிகிர் பண்றாரு, அப்படி வசுக்கு மக்களை மயக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஏழு நூத்தி ஒன்பது, நூத்தி ஒன்பது, இருபது ஐம்பத்தி ஏழு, இருபது அறுபத்தி மூணு, இருபத்தி ஆறு முப்பத்தி நாலு, இருபத்தி எட்டு நாற்பத்தி எட்டு, முப்பத்தி எட்டு நாலு, நாற்பது இருபத்தி நாலு, ஐம்பத்தி ஒன்னு முப்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் நீங்க எல்லாம் மந்திரவாதி, நீ சூனியம் பண்ற அப்படின்னு சொன்னாங்க. கேலி பண்ணா, கேலி பண்ணக்கு எவ்வளவு வசனம்? ஒரு நபியும் கேலி செய்யப்படாம இருக்கல. பதினஞ்சு பதினொன்னு, பதினஞ்சு தொண்ணூத்தி அஞ்சு, பதினெட்டு நூத்தி ஆறு, ஆறு ஆறு பத்து, பதிமூணு முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்னு முப்பத்தி ஆறு, இருபத்தி ஒன்னு நாற்பத்தி ஒன்னு, இருபத்தஞ்சு நாற்பத்தி ஒன்னு, முப்பத்தி ஆறு முப்பது, நாற்பத்தி மூணு ஏழு ஆகிய வசனங்களில் எல்லா நபிமாரும் கிண்டல், கேலி, பரிகாசம், லந்து பண்றது இதுகள்லாம் பண்ணிருக்கிறாங்க. நோக்கம் கற்பிக்கிறது, சம்பாதிக்க பாக்குறாரு, பணம் சம்பாதிக்க பாக்குறாரு, பதவிக்கு வர பாக்குறாரு இப்படின்னு சொல்றாங்கல்ல, இதையும் சொன்னாங்க. பத்து எழுபத்தி எட்டு, முப்பத்தி எட்டு ஆறுல எல்லாம் ஏதோ ஒரு நோக்கத்தோட இந்த உள்ளுக்கு வச்சு செயல்படுறாருனாங்க. ஆக இறை தூதர்களை அனுப்பப்பட்டவர்கள் அனைவருமே பலவிதமான துன்பங்களுக்கும் சித்திரவதைகளுக்கும் தொந்தரவுகளுக்கும் விமர்சனங்களுக்கும் அடிவுதைகளுக்கும் கொலைகளுக்கும் ஆளாகி இருக்கிறார்கள் என்பது நபிமார்களை பற்றிய ஒரு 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 பொதுவான ஒரு இலக்கணத்தை முடிச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிறகு செய்வோம், ஆரம்பமாக. அதுக்கு வேகமா போடுச்சு. சரி.